தமிழ்நாட்டில் பஜாஜ் ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கந்து வட்டியை விட ரொம்ப கொடூரமாக இருக்கு. ஒவ்வொரு ரத்தத்தையும் அது சுரண்டி இழுத்து குடிச்சிக்கிட்டு இருக்கு. அதை பிணம் ஆயிட்டா கூட அந்த பிணத்தோட செல்லே கூட நம்ம வந்து உறிஞ்சிருக்கிற அளவுக்கு அந்த ஃபைனான்ஸுடைய வட்டி அதிகமாக இருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஏழை நம்மளால் நடுத்தர மக்கள், ஏழை மக்கள், நம்மகிட்ட ஒரு விஷயம் இல்லை, அதனால நம்ம வந்து கடன் வாங்குறோம். சில நேரங்களில் ஃபோன் பண்ணி நான் உங்களுக்கு ஜீரோ இன்ட்ரெஸ்ட் தரேன், நான் உங்களுக்கு வந்து காசை கட்ட தேவையில்ல, நீங்கள் உங்களுக்கு என்ன பொருளோ அந்த பொருளை நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க, மாதம் மாதம் ஒரு கட்டுன்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, வேற வழியில வாங்க வாங்குறாங்க. நான் இப்போயே சொல்கிறேன், கடன் வாங்குவதோ கடன் கொடுப்பது தவறு கிடையாது, அது சரியான நேரத்தில் நம்ம கட்டணும். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் ஒன்றாம் தேதி காசு போடுறாங்க. ஒரு சில பேருக்கு ஒன்றாம் தேதி காசு கிடைக்க முடியும். ஏன்னா எல்லா சூழ்நிலையும் எல்லா சமநிலையும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. சம்பளம் மாறி போகலாம், இல்லை வீட்டில் பிரச்சனை வரலாம், இல்லை வேற ஏதாவது ஆகலாம். அப்போது அந்த காசை நம்ம என்ன பண்ணணும், ரெண்டாம் தேதி காலைல போடும். இப்போ ரெண்டாம் தேதி காலைல போட்டால் நீங்கள் என்ன பண்ணணும், ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அலுவலகங்களும் இருக்குது. நீங்கள் ஆறு மணிக்கு கட் பண்ணலாம். சில பேர் வந்து பத்து மணிக்கு கட்டுவாங்க, ரெண்டு மணிக்கு கட்டுவாங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டாம் தேதி உங்களுக்கு பணம் வரணும். அதுதான் நான் வந்து ரூல்ஸ், அதெல்லாம் நம்ம செய்யணும். ஆனால் எங்கெல்லாம் அப்படி கிடையாது. நீங்கள் ரெண்டாம் தேதி காலைல நீங்கள் அக்கௌண்ட் போட்டால் கூட உங்க காசு க கட் பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா மறுநாள் கட் பண்ணுவாங்க. மறுநாள் கட் பண்ணிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபேமிலி போட்டு சொல்லுவாங்க. கேட்டால் எங்களுக்கு வந்து உங்க நீங்கள் நீங்கள் காசு போட்ட அந்த பேங்க் வந்து எங்களுக்கு கன்வெர்ட் பண்ணல, அதனால ஃபெனால்டி வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏங்க, நம்ம காசு போடுறோம்ல, ஒரு நாள் தவறதுக்காக ஐநூறுரூவா சார்ஜ். எவ்வளோ? ஐநூறுரூவா சார்ஜ். அது போக பஜாஜ் ஃபைனான்ஸ் செக் பண்ணுறதுக்காக ஆயிரத்தி நானூறுபா பிடிக்கிறாங்க. ஒவ்வொரு நாலு முறை செக் பண்ணாங்கன்னா அந்த நாலு முறைக்கு இரநூத்தி ஐம்பது இரநூத்தி சில்லறை அப்படின்னு சொல்லி நான்கு முறை கட் பண்ணுறாங்க. பணம் இருந்தால் ஏன் சார் உங்கள்கிட்ட வந்து நிற்க போகிறாங்க? பணம் இருந்தால் வந்து கட்ட போகிறாங்க. நீங்கள் சும்மாவும் விடுறதில்ல, ஃபோன் பண்ணி பேசுறது, நேரில் வந்து பேசுறது, அப்புறம் ஆஃபர் வர்றது, அப்புறம் மொபைல் மூலமாக வர்றது, எங்ககிட்ட இருக்கு எடுத்து எடுத்துன்னு சொல்றது, இதெல்லாம் பார்த்து அவசரத்துக்கு வந்தால் நீங்கள் காசை பிடிச்சிப்பீங்களா? இது கேட்கக்கூடாது. நீங்கள் மீறி கேட்டீங்கன்னா அதில் ஏகப்பட்ட ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். ஏன்னா முழு இங்கிலீஷு அப்படியே இருந்தது, தமிழே இருந்தது ஒரு பத்து பக்கம் இருக்கும். அது முழுசாக உட்காந்து நாங்கள் எங்கே நம்ம படிக்கிறது, நம்மளும் அடிச்சுட்டு கையெழுத்து போடுறோம். இதை வச்சுட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு எதிராக வழக்கு அவங்க கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையை அவங்க சின்ன பின்னமாக்குவாங்க. அதனால உங்கள்கிட்ட பணம் இருக்கு, அதிகாரம் இருக்கு. நான் சொல்லல, உலகத்துல எங்கேயுமே பண பணக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு, வசதியான இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு ஏழைக்கு கிடையாது. அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ ஏழையா இருக்காத, ஒன்றும் செத்து போயிடு, இல்லைன்னா கரெக்டா நீ ஒழுங்கா கட்டு, நீ வீட்டை பாத்துக்கிற வீட்டு பார்த்துக்கல அதெல்லாம் தேவையில்ல, என் காசு தான் கரெக்டாக கட்டுன்னு சொல்றாங்க. நான் சொல்லல, காசு எடுத்து கட்டாம இருக்கிறாங்க பார்த்தீங்களா, வருஷங்களா மாசங்களா, அவங்க கிட்ட நீங்க கரெக்டாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. எடுத்து எப்படியாவது கட்டிடணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இஎம்ஐக்கு ஒரு வேலைக்கு போவாங்க. உடம்பு சரியில்லை, ஐயோ இல்லை அடுத்த வாரம் லோன் வருது, அடுத்த மாதம் லோன் வருது, அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போய் கட்டுவாங்க. இப்போ நம்ம செக் பண்ணுவோம்ல, மாதம் மாதம் கரெக்டாக கட்டினே வருவாங்க. ஒரு மாதம் தவிர அது ஒரு நாள் தவறும், ரெண்டு நாளும் தெரியாது. அது கூட பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ஆயிரம் சொல்லிட்டு கம்பல்சரி கட்டியே ஒரு அளவுக்கு பண்ணுற டார்ச்சர் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது இல்லை. இந்த மாதிரி பஜாஜ் ஃபைனான்ஸ் மூலமாக நீங்கள் யாராவது என்ன மாதிரியான இன்னல்களை அனுபவிச்சிருக்கீங்க, துன்பத்தை அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. அப்படி பதிவு பண்ணிக்கலாம். இதெல்லாம் எடுத்து மீண்டும் பண்ணலாம். நான் முடிஞ்சளவுக்கு ரெஃபர் பண்ணுறது பஜாஜ் ஃபைனான்ஸை தயவு செஞ்சு எடுக்காதீங்க. நான் நேரடியாக சொல்கிறேன், பஜாஜ் ஃபைனான்ஸ் நீங்கள் மாட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை, உங்கள் வாழ்வாதாரம் அது வீணாகி சின்ன பின்னமாகி அது நாசமாயிடும்.